அம்மாவின் மடியில் வரலாறு தொடங்குகிறது. முதியோர் இல்லங்களில் கருவறைகள் குடியிருப்பு. குழந்தையின் முனகலில் தூக்கம் கலைந்தாள் அன்று, கைபேசி அழைப்பில் துடித்தழுகிறாள் என்று. வணக்கம் அன்பு உள்ளங்கள். கவியொலி நூற்றி பன்னிரண்டு. இன்றைய கவியொலியில் பாவலர் மணி கலைமாமணி கவிஞர் உடுவிலூர் கலா அவர்களின் சிந்தனையில் மனிதம் மாய்கிறது. லௌகிகத்தில் ஓடி ஆத்மீகத்தில் தஞ்சம், ஆடம்பரத்தில் நுழைந்து வறுமையில் வாழ்க்கை. லௌகிகத்தில் ஓடி ஆத்மீகத்தில் தஞ்சம், ஆடம்பரத்தில் நுழைந்து வறுமையில் வாழ்க்கை. தன் சுயம் காக்க அவள் சுயம் பறிபோகிறது. சுயத்தோடு அவள் எழுந்தால் சுயநலங்கள் எங்கோ. தன் சுயம் காக்க அவள் சுயம் பறிபோகிறது. சுயத்தோடு எழுந்தால் சுயநலங்கள் எங்கோ. அம்மாவின் மடியில் வரலாறு தொடங்குகிறது. முதியோர் இல்லங்களில் கருவறைகள் குடியிருப்பு. அம்மாவின் மடியில் வரலாறு தொடங்குகிறது. முதியோர் இல்லங்களில் கருவறைகள் குடியிருப்பு. கடற்கரை மணலில் சிறு நண்டுகளின் கோலம், வாசலில் கோலமிட கைபேசி துணை. கடற்கரை மணலில் சிறு நண்டுகளின் கோலம், வாசலில் கோலமிட கைபேசி துணை. குழந்தையின் முனகலில் தூக்கம் கலைந்தாள் அன்று, கைபேசி அழைப்பில் துடித்தழுகிறாள் என்று. குழந்தையின் முனகலில் தூக்கம் கலைந்தாள் அன்று, கைபேசி அழைப்பில் துடித்தழுகிறாள் என்று. நாகரிக பரப்பில் நம் மொழிக்கு சிறப்பிடம், புத்தாக்க வழியில் புணருகிறது வேற்று மொழி. நாகரிக பரப்பில் நம் மொழிக்கு சிறப்பிடம், புத்தாக்க வழியில் புணருகிறது வேற்று மொழி. விதம் விதமாய் அரங்கேறும் விவாகரத்துகள், திருமண புனிதம் தீந்து விட்டது. விதம் விதமாய் அரங்கேறும் விவாகரத்துகள், திருமண புனிதம் தீந்து விட்டது. புத்தகத்தின் உள்ளே குட்டி போடும் மயிலிறகு, காய்ந்து போன கருவறையை உயிர்ப்பிக்கும் மருத்துவம். புத்தகத்தின் உள்ளே குட்டி போடும் மயிலிறகு, காய்ந்து போன கருவறையை உயிர்ப்பிக்கும் மருத்துவம். குடிசை வாழ்வில் குதூகலிக்கும் உறவுகள், மாடி வீட்டில் வெறுமையின் தரிசனம். குடிசை வாழ்வில் குதூகலிக்கும் உறவுகள், மாடி வீட்டில் வறுமையின் தரிசனம்.
இரும்பு சத்து குறைபாடு எலும்பு உடைகிறது. முருங்கை மரத்தை இணையத்தில் தேடுகிறேன். இரும்பு சத்து குறைபாடு எலும்பு உடைகிறது. முருங்கை மரத்தை இணையத்தில் தேடுகிறேன். நன்றி அன்புள்ளங்களே, நன்றி கவிஞர் உடுவிலூர் கலா அவர்கள். மீண்டும் ஒரு கவியொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.